ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரிஹ ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சங்கரம் சங்கராச்சாரியம் கேசவம் பாதராயணம் சூத்திரபாஷகிருதௌ வந்தே பகவந்தः புனஃ புனஹ. நமோஸ்து வியாசாய விஷாலபுத்ரே புல்லாரவிந்தாயத பத்ரநேத்ரே ஏன த்வயாய பாரததைலபூர்ண பிரஜாபலிதோ ஞானமயப்பிரதீபே வந்தே சம்முமாபதிம் சுரகுரும் வந்தே ஜகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே பசூனாபதிம் வந்தே சூரியசசாங்கவக்னிநயனம் வந்தே முகுந்தம் பிரியம் வந்தே பக்னாஜனாஸ்ரயம் ச வரதம் வந்தே சிவம் சங்கரம் வியாகர்த்தா விவசம்பர்த்தௌ வாகர்த்தா பிரதிபத்தயே ஜகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. பூலியர்கோன் வெப்பொலித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆலிமிசை அன்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாலி திருநாவலூர் வன்றொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. குற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயிலாய் சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு ஜோதினி கற்று நீர் கருத்தும் நீ அருந்த இன்பமென்றிவை முற்றும் நீ புகந்து முன் உரைப்பதென் முகம்பனே. சிவா திருச்சிற்றம்பலம். சதாசிவார்ப்பணமஸ்து. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்று இதிலிருந்து வாரத்துக்கு ஒரு ஒரு நாமாவளியான சிவசகஸ்ரநாமத்திலிருந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலு வாரத்துக்கு மட்டும் ஒன்று ஒன்றா போடுறேன்னு. ஆனால் எனக்கு வந்து ஒன்றா தேவாரத்தை வந்து ஒன்று உள்ளே போய் ஆழமாக வந்து நிறையா ரிசர்ச் பண்ணும், எந்தெந்த நாமாவளிக்கு எதுக்கு எதாவது செட் ஆகும்னு. ஃபஸ்ட்டு ஒரு மந்த்துக்கு வந்து வாரத்துக்கு ஒரு ஒன்று போடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி வாரம் ஃபுல்லாகவுமே போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு படிப்படியாக மேலே போகலான்னு நினைக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிற சகஸ்ரநாமம் வந்து மகாபாரதத்தில் வந்து உபமன்யு மகரிஷி வந்து உபாசனம் பண்ண சிவசகஸ்ரநாமம். அதில் வந்து உபமன்யு ரிஷி, அந்த ரிஷி வந்து கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உபதேசம் பண்ணார்னு இது இல்லை வரலாறு இருக்குது. அதில் வந்து உபமன்யு மகரிஷி சொல்வார், பிரம்ம புரோக்தைர் ரிஷிர் ரோக்தைர் வேத வேதாங்க சம்பவை சர்வலோகேசு விக்யானம் ஸ்துதிம் ஸ்தோஸ்யாமி நாமபிகி. வேதத்தோட சாரமாகவே இருக்குது, அங்கத்தோட சாரமாக இருக்குது வேத வேதாங்க சம்பவை அப்படின்னு சொல்லி உபமன்யு மகரிஷி அவரே வந்து தான் எழுதின ஸ்லோகத்தில் வந்து எல்லாத்துக்கும் சாரமாக இருந்து எல்லாரும் பாராயணம் செய்யதா ரிஷிகளாலும் பிரம்மாவாலும் இதாக வந்து பிரம்ம புரோக்தை ரிஷி புரோக்தைர், ரிஷிகளும் பிரம்மாக்களும் இந்த நாமாவளிகளை வந்து உபாசனை பண்ணி அவர்கள் உபாசனம் பண்ண நாமாவளிகளை நான் இந்த இடத்தில் வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லி உபமன்யு வந்து அவரோட ஃபர்ஸ்ட் வாக்கியத்திலே சொல்லுவார். அந்த மாதிரியே இப்போ ஸ்தோத்திரத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்லோகத்தில் மொத்தம் பதினொன்று நாமாவளி இருக்கிறது. ஃபஸ்ட்டு ஸ்லோகத்தை நான் இன்னைக்கு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாமாவளியோட வியாக்கியானம் பார்த்துட்டு அதுக்கு சம்பந்தமான தேவாரத்தை நம்ம பார்ப்போமாக. ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்லோகம் சகஸ்ரநாமத்தில் ஆரம்பத்தில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்லோகம் அதுதான். ஸ்திரஸ்தானு பிரபுர்பீம பிரவரோ வரதோ வரஹ சர்வாத்மா சர்வ விக்யாத சர்வ சர்வகரோ பவஹ. அதில் ஸ்திர ஸ்தானு பிரபு பீம பிரபோ வரதோ சர்வாத்மா சர்வ விக்யாதகா சர்வ சர்வகரோ பவஹா. மொத்தம் பதினோரு நாமாவளிகள் இல்லை இருக்கிறது. அதில் ஃபஸ்ட்டு வந்து ஸ்திரகா ஸ்திரஹா ஸ்திர கா இது ஸ்திரம். அப்ப யாரோ பேசும்போது ஸ்திரமா இருடான்னா சொல்லுவா. இந்த ஸ்திரனா சதா சர்வத்திர காலம் வியாபியா இருக்கிறவன், எப்பொழுதும் இருக்கிறான், முக்காலமும் இருக்கிறான், இன்றும் இருக்கிறான், நேத்தும் இருந்தான், நாளைக்கும் இருக்கிறான், சகஸ்ர வீபத்திலும் இருக்கிறான், சகஸ்ர யுகத்திலும் இருக்கான். சகஸ்ர யுகதாரண்யே நமோ நமகான்னு சொல்லி இதுலேயும் வரும், சகஸ்ர லலிதா சகஸ்ரநாமத்திலையும் வரும். எவ்வளோ யுகங்கள் எடுத்தாலும் எப்பொழுதும் இருப்பார், என்றுமே இருக்கிறவர், என்றும் உள்ளவர். ஸ்திராய ஸ்திராய நமஹா, ஓம் ஸ்திராய நமஹா அப்படின்னு சொல்ற. எப்பவுமே சாட்சியாக இருப்பவர், அழிவில்லாதவர், எங்கேயும் அசைய முடியாதவர்.
அத ஸ்திரகன்றத மூணா பிரிக்கலாம். அசஞ்சல கூடஸ்த நித்யஹா, நித்தியம் வியாபி. கூடஸ்தகானா எப்பொழுதுமே சாட்சியாயிருப்பவர். அசஞ்சலா அசைக்க முடியாத பரம்பொருள், அவருக்கு அழிவே கிடையாது. அதான் வந்து தேடி தேடுனா தேவனை என்னுள்ளே தேடிக்கொண்டேன்னு சொல்லி திருநாவுக்கரச பெருமான் சொல்வார். தேடி தேடுனா தேவனை என்னுள்ளே தேடிக்கொண்டேன். பிரம்மானாலும் விஷ்ணுவாலும் தேட முடியாத தேவனை நான் என் ஹிருதயத்திலே தேடிக்கொண்டேன்னு சொல்லி திருநாவுக்கரச பெருமான் வியாக்கியானம் சொல்றார் அந்த இடத்துல. அதே மாதிரியே பிரம்மாக்கும் விஷ்ணுக்கே அழிவு இருக்கிறது. இது வந்து சௌந்தர்யலகரி வந்து நான் சொல்லிட்டு இருக்கும்போது சௌந்தர்யலகரியில வந்து இந்த இதே வரும். எல்லாத்துக்குமே வந்து அழிவு உண்டு, தேவர்களுக்குமே அழிவு உண்டு. அவ மட்டும் ஒன்று இல்லைன்ற மாதிரியே இல்லை. பிரம்மாவுக்கு நூறு ஆயுஷ். அப்ப ஒரு சதுர்யுகம் முடிஞ்சிச்சா பிரம்மாவுக்கு ஆயுஷ் போயிடுத்தா அடுத்த பிரம்மா வந்துடுவார். அதே மாதிரி இந்திரன் ஒரு வட்டம் தான். அவனுக்கு ஒரு ம மன்மந்திரம் முடிச்சுட்டு அடுத்த மன்மந்திரம் வரும்போது அடுத்த புதுசாக ஒரு இந்திரன் பதவி வருவான். அதே மாதிரியே பிரம்மா வந்து இந்த யுகம் முடியும் போது இந்த யுகத்தை விட்டு அடுத்த பிரம்மன் வர்றார். காக்கும் கடவுளான விஷ்ணு அப்படியே அழிஞ்சு போகின்றான். யமன் யமஸ்தா நாஸ்தியகா அப்படின்னு சொல்லி வரும்போது யமன் வந்து எல்லாத்தையும் அழிக்கிறான், நாச நாசம் பண்ணிக்கிறான். நாசம் பண்ணுகிறவன் நாசமாகவே போயிடுவான் அப்படியே சொல்லி சொல்றார். குபேரன் மரணத்தை அடைகிறான். ஒருவருக்கொருவராக எல்லாரும் அழிகிறார் பிரகல காலத்தில். முப்புறம் எரி செய்த அச்சிவதரை அப்படின்னு சொல்லுவார் தேவாரத்தை. முப்புறம் அரி எரி செய்த அச்சிறு சிவனை. எல்லாமே அழிக்கிற பரம்பொருளான ஈஸ்வரன் எல்லாத்துக்குமே சர்வ வியாபியா இருக்கிறார், என்றும் உள்ளவன். இந்த யுகம் அழிஞ்சாலும் சரி, இந்த யுகம் அழிந்தாலும் சரி, இன்னுமே எவ்வளவு யுகங்களாதி யுகங்கள் மாறி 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 வந்தாலும் இந்த பெருமான் சாட்சியாக இருக்கிறார். எல்லாத்துக்குமே அழிவு ஒன்று, பரமேஸ்வரன் மட்டும் அழிவில்லை. ஆனா அவர் வந்து பரமாத்மா. பிரம்மத்துக்கு மட்டும்தான் அழிவு கிடையாது, மற்ற எல்லாத்துக்குமே அழிவு உண்டு. பிரம்மஸ்வரூபம் அதான் சத்தியம் சிவம் சுந்தரம். சத்தியமான வஸ்து யார்? சிவம். அதான் சத்தியம் சிவம் சுந்தரம் அப்படின்னு சொல்றார். அப்ப பரம்பொருளான பரமேஸ்வரன் சகல வியாபியா இருக்கிறார்.
இந்த ஸ்திராயன் ஸ்திராயன் சொல்லும்போது இதுல வந்து இவ வந்து எப்பொழுதுமே இருக்கிறார், எங்கும் இருக்கிறார். அவர் வந்து பல யுகங்கள் மாறி வந்தாலோட இவர் இருக்கிறார். ஒரு சமயம் திருவாரூர் கோயில் சென்ற போது திருவாரூர் தியாகராஜருக்கு அலங்காரம் பண்ணும்போது இங்க அவருக்கு மாலையில பார்த்தீங்கன்னா கமண்டலம் போட்டுப்பா. அது வந்து எண்ணிக்கை வச்சுப்பா. ஒரு ஐம்பத்தி நாலோ ஏதோ கமண்டலம் வச்சுக்க, அது நான் சரியா மறந்துட்டேன். அந்த கமண்டலத்தினால ஆன கபாலம், கமண்டலம் கபாலம், இந்த தலை இருக்கிற கபாலம், சாரி க கமண்டலம் கபாலம், இது வந்து ஒரு ஐம்பத்தி நாலு கபாலமா என்னமோ போட்டு பார்த்தால அது ஏன் இது வந்து கையில் கோத்து கோத்து போட்டுப்பா, மாலையாட்டம் இல்லாம. ஏ இங்க ஒரு ஒரு சைடில் ப மாலைன்னு பார்த்தா க வலப்புறமும் கரெக்டாக இருக்கும், சமமாக இருக்கும். ரெண்டு பக்கம் சமமாக இருந்தால் சுவாமிக்கு அலங்காரம் பண்ணால் ஜோடிச்சா நல்லா இருக்கும். இந்த கமண்டலம் மட்டும் ஒரு பக்கம் நிறையா இருக்கும், ஒரு பக்கம் கம்மியாக இருக்கும், உங்க ஒரு கோணலுக்கு இருக்கும், சரியா இருக்காது. அந்த கோயிலை பூஜை பண்ணுறவா பேர் நையாருன்னு பேர், நைனாருன்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலை பூஜை பண்ணுறவாளோட பேர் நைனாருன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த மாதிரி அவள்கிட்ட கேட்டபோது ஏன் ஏன் சுவாமி இவ்வளோ கமண்டலன் கணக்கு இருக்குதானா அப்படின்னு கேட்டபோது அவ சொன்னா, இந்த ஒரு ஒரு கபாலம் ஒரு ஒரு யுகத்துக்கு சமானம் அப்படின்னு அவர் சொன்னார். அதாவது பிரம்மனோட சிரசி வெட்டி சுவாமி பிக்ஷை எடுத்த அந்த கபாலம் வந்து கையோட ஒட்டின்றுச்சு. அந்த கையை ஒட்டின கையை அப்படியே சுவாமி இங்கே வச்சுக்கிட்டார் அந்த கபாலத்தை. அந்த மாதிரியே இவ்வளோ யுகங்களா வந்து இந்த சுவாமி இங்கே இருக்கிறாராமான்றார். அதான் சர்வ வியாபி என்றும் உள்ளவன் தியாகராஜன் அப்படின்னு சொல்லி இந்த அந்த நெய்யார் வந்து சொன்னார். இப்படி இந்த சுவாமி வந்து நித்தியம் இருக்கிறாரு, இந்த சுவாமிக்கு இவ்வளோ, அதனாலதான் இவ்வளோ கபாலம் இருக்கிறது, இவ்வளோ யுகங்களா சுவாமி இங்க இருக்கிறாராம் அந்த தியாகராஜ சுவாமி. யுக யுகங்களா வந்து எவ்வளோ யுகம் பிரளய காலம் வந்தாலும் இந்த பிரளய காலத்தை உட்கழிச்சியும் யுக யுகமா அந்த சுவாமி இங்க இருக்கிறாராமா. அதனால அந்த சுவாமி வந்து என்றும் உள்ளவன் தியாகராஜன் அப்படின்னு சொல்லி வருவார்.
தேவரங்கண்ட பெருமான், தேவர்கள் எல்லாம் வந்து வணங்கினாராம். தேவர்களா கண்டார். தேவாதி தேவன், தேவாசிரியன், தேவர்களுக்கு ஆசாரியன், ஆ தேவாசிரியன். அது அந்த சுவாமியை வந்து தரிசிக்க ரட்சையில திருநாவுக்கரசர் போறார். இதுதான் இந்த இந்த நாமாவளிக்கு வந்து ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு சொல்லி இந்த தேவாரத்தை நான் எடுத்தேன். ஏன்னா இந்த தே ஸ்திரமான வஸ்துக்கும் நித்தியமானவன், பிரதமமானவன், அசைக்க முடியாதவன். ஸ்திரம்னா ஒரு பொருளோட இப்போ ஒரு பொருள் பார்த்தா ஸ்திரமா இருக்கா, நல்லா கனி தடமா ஜடமா இருக்கிறா, நல்லா வேல்யூக்கா டூரபிளா இருக்குன்னு சொல்ல, அதுக்குமே ஸ்திரம் தான் சொல்லுவா. சரீரம் ஸ்தி ஸ்திரமான சரீரம், நல்ல பலசாலியா இருக்கிறது ஸ்திரம் தான் சொல்லுவாங்க. நான் இந்த இடத்துல வந்து நான் நினைக்கிறது வந்து சுவாமி வந்து எப்பொழுதுமே ஸ்திரமா, எப்பவுமே சாட்சியா சாட்சாத் பரபிரம்மமா எப்பொழுதுமே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை நான் இந்த இடத்துல நினைக்கிறேன். அதனால்தான் திருநாவுக்கரசர் பெருமான் சுவாமி எப்பொழுதுமே நித்தியமா ஸ்திரமாக இருக்கிறனால்தான் அப்பர் பெருமான் வந்து அவர் திருவாரூர் சென்ற ரட்சையில அவர் திருத்தாண்டகத்துல பாடுறார். இந்த கபாலத்தை வச்சே ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு சொன்னார். திறம்பலவும் பலி காட்டி செய்கை காட்டி சிறியாய் பெரியையாய் நின்றனாலோ மரம்பலவும் உடையாரை மயக்கி தீர்த்து மாமுனிவர்க்கு அருள் செய்து திருந்தனாலோ பிறங்கிய சீர் பிரமன்றன் தலையேந்து கையை ஏந்தி தலையை கையில் ஏந்தி பிச்சேற்று உண்டுளர்த்து நின்றனாலோ அனம்பளவும் முறைப்பதற்கு முன்னோ பின்னோ அணியாரூரர் கோயிலாய் கொண்ட நாளோ அப்படின்ற. அதாவது சொல்றார், மரம் பலவும் உடையாரை மயக்க தீர்த்து மாமுனிவர் கருள் செய்த திங்கிறந்த நாளோ. அதாவது இதுல வந்து தாருகாவனத்துல இந்த ரிஷிகளுக்கா வந்து ஞானத்தை போதிக்க வந்தார் பார் பரமேஸ்வரர். அந்த நாள் சொ இப்ப தாருகாவனத்துல வந்து நீங்க ஒரு விளையாட்டானா அந்த நாளுக்கு முன்னோ பின்னோ அது அது நடக்க முன்னாடி வந்தேலா அதுக்கு பின்னாடி வந்தேலா. அப்ப பிறங்கிய சீர் பிரமன்றன் தலை கையேந்தி, பிறகிய சீர் பிரமன், பிரமன்னா பிரம்மா, அவனோட க கையை கொணந்தனா அந்த கை இந்த தலை வந்து கையால ஒட்டி கொண்டது யாருக்கு? சிவபெருமானுக்கு. பிச்சேற்றுண்டுழற்று நின்ற நாளோ, அந்த கையை எடுத்து பிக்ஷை வாங்கிட்டு போனார் சுவாமி. எல்லாத்துக்கும் போய் பிக்ஷை வாங்கினார். அந்த பிக்ஷை வாங்கின அதுக்கு முன்னோ பின்னோ, அது அந்த அந்த புராண இதிகாச கதை நடக்கிறதுக்கு முன்னோ பின்னோ, அறம்பரவும் உரைப்பதற்கு முன்னோ பின்னோ அணியாரூரன் கோயிலாய் கொண்டான். அவரே குழம்பி போயிட்டார். இந்த இந்த மாதிரியே அற்புதங்களா நடக்கிறதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ தெரியல. அப்ப நீ எவ்வளவு நாளா இங்க இருக்கிற, அப்ப என்றும் உள்ளவன். அதான் ஸ்திராய. அதே ஸ்லோகத்துல ஒண்ணு, பாதத்தால் முயலகனை பாதுகாத்த பாரகத்தே பரஞ்சுடராய் நின்ற நாளோ, கீதத்தை மிகைப்பாடும் அடியாருக்கென்று கேடில்லா வானுலக கொடுத்த நாளோ, பூதத்தான் பெருநீலி புனிதன்மேவி பொய்யுரையாய் மறைநாவலர் மறைநால்வர் விண்ணோர்கள் கேற்றும் வேதத்தை விரிப்பதற்கு முன்னோ பின்னோ விளவாரூர் கோயிலாய் கொண்ட நாளே. இது அற்புதமா முயலகன் மேல நடராஜ பெருமான் ஆடுறார். அந்த பாதத்தை பட்டனால அந்த முயலகன் அசுரனுக்கு மோட்ச பிராப்தி கிடைச்சது. அது நடப்பதற்கு முன்னோ பின்னோ நடராஜர் அற்புதமான தாண்டவம். இது நடக்கிறதுக்கு முன்னாடி வந்தியோ இங்க வந்தியோ தெரியல. பாரகத்தே பரஞ்சுடராய் பிரபஞ்சத்துக்கே ஞானஸ்வரூபமா ஒளிஸ்திரமாக நின்ற நாளோ, அதுக்கு முன்னோ பின்னோ கீதத்தை மிக பாடும் அடியார்க்கென்று கேடில்லா வானுலகம் கொடுத்த நாளோ. உன்னைய நித்தியம் உபாசனம் பண்றாளே, சிவபூஜை பண்ணிட்டு இருக்கிறாளே, டெய்லி தேவாரம் திருவாசகம் பாடுறா, சிவாகம ஸ்தோத்திரங்கள் பண்றா, வேதத்துல இருக்கிற ருத்ரத்தை ஜமக்கத்தை சொல்றா, எல்லாத்தையும் சொல்லி உன்னை துதிக்கிறாளே, அவர்களுக்கு கேடில்லா வானுலகம் கொடுத்த நாளோ, சொர்க்க பிராப்தி கொடுத்தியோ அவளுக்கா சொர்க்க பிராப்தி கொடுக்குறியோ, அதுக்கு இப்பயும் தான் தரா சுவாமி. முன்னாடி இருந்தா ஸ்ரீ கைலாச பிராப்தி அடைஞ்ச எல்லாருக்குமே இப்பயும் நடக்குது, அப்பயும் நடந்துட்டே தான் இருக்குது. அந்த இதுக்கு நடக்கிறதுக்கு முன்னோ பின்னோ பூதத்தான் போருளி புனிதன் மேவி பொய்யுரா மறைநால்வர் விண்ணோர்க்கென்று வேதத்தை விரிப்பதற்கு முன்னோ பின்னோ, வேதத்தை விரிப்பதற்கு முன்னோ பின்னோ. வேத காலம் வேத காலம் முடிஞ்சோட வேதவியாசர் வேதத்தை நாங்கையும் நாளாக பிரித்து வகுப்பு பண்ணார் பாருங்க வேதத்தை. அது நடப்பதற்கு முன்னோ பின்னோ விளவாரூர் கோயிலாய் கொண்ட நாளோ. இதோட அற்புதமா யா இதுல என்ன சொல்றார்? முயலகன் நடந்த கதை எப்பயோ நடந்தது, பரஞ்சோதியா பிரம்மமாக நின்றது அண்ணாமலையார் கதையில சிந்திக்கலாம். அதே மாதிரி கீதத்தை பிரசன்ட் சதா சர்வத்திர ஏழாம் நூற்றாண்டத்துலயும் திருஞான சம்பந்தர் அவர்கள் இருந்தார்கள். இப்பயுமே வள்ளலார் மூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். நித்தியம் வந்துட்டே தான் இருக்கிறா. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு ஞானம் படைச்சவா வந்துட்டே தான் இருக்கிறா. அவ சுவாமியை நினைச்சிட்டு சிந்திச்சுட்டு தான் இருக்கா. அப்ப இது நடந்துட்டே தான் இருக்கிறது. அதே மாதிரியே வேதத்தை விரித்த நாளோ, வேதத்தை வகுப்பு படுத்த அந்த நாளோ, அது எப்ப வந்து மகாபாரத காலத்துல வந்ததுன்னு சொல்லி சயின்டிஃபிக் ரிசர்ச் இருக்குது. அப்போ அது நடப்பதற்கு முன்னும், இப்போ அது அப்போ நடக்க முன்னாடியே இங்கே ஆரூர் திருவாரூர் வந்துச்சா என்னான்னு தெரியலை அப்படின்றா. அப்ப சுவாமி இல்லை இல்லை என்ன சொல்றா, இவ எப்ப சுவாமி வந்தாவேன்னு தெரியலன்றா. அப்ப சுவாமி இங்க நித்தியமா இருக்கிறார், நித்திய வாசம் பண்ணிட்டு இருக்கிறார், எப்பொழுதுமே இருக்கா, சாட்சாத் பரஜோதியா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிகிட்டே இருக்கார். அதே மாதிரியே ஒன்று சொல்லுவார், மின்னவர்க்கு கண்மனாய் நின்ற நாளோ, அதாவது இது பாருங்க சரி, வேட வேடனாய் வில்வாங்கி எய்த்தனாலோ, அதாவது இது வந்து பிரயல காலத்துல வந்து எல்லா முக்கியமான வஸ்து, இப்ப இந்த பிரளய காலம் அதுல வந்து ஒரு முக்கியமான வஸ்துக்கள் வந்து அடுத்த யுகம் உருவாக்க அங்க வந்து முக்கியமான வஸ்து வேதங்கள், முக்கியமான நல் மனுஷர்கள், முக்கியமான ஜீவராசிகளாக வந்து ஒரு அமிர்த கலசமாக்கி அந்த அமிர்த கலசத்துல வச்சு கடலை போட்டுட்டா அதை வந்து வேடவன் ரூபத்துல வந்து சிவபெருமான் வந்து வில் வாங்கி எய்தான். வேடனாய் வில் வாங்கி எய்தனாலோ, பிரளய காலத்துல நடந்த சொல்றார். அப்புறம் விண்ணவர்க்கு கண்ணவனாய் நின்றனாலோ, விண்ணவர்க்கு தேவர்களுக்கு தேவாதி தேவனாய் நின்றனாலோ, மாடவோடு மாளிகை மல்கும் தில்லை மனிதிகளும் அம்பலத்தை மன்னிய கூத்து ஆடுவான் புகுவதற்கு முன்னோ பின்னோ. இதுதான் வச்சார் பாரு திருநாவுக்கரச பெருமான் சிதம்பரத்துல. இப்ப சைவர்களுக்கு கோயில்னாவே சிதம்பரத்தை தான் சொல்றார். சிதம்பரம் வந்து பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இருந்து இருக்கிறது. அப்பன் தேவாதி தேவர்களுக்கெல்லாம் இல்ல ரெண்டு விஷயத்த சொல்றார். ஃபர்ஸ்ட் விண்ணவர்களுக்கு கண்ணவனாய் நின்ற நாளோ, ஃபர்ஸ்ட் வந்து தேவர்களுக்கு தான் வந்து நடராஜ பெருமான் வந்து தாண்டவம் ஆடி காமிச்சார். அந்த தாண்டவத்தை வந்து விஷ்ணு பரமாத்மா வந்து சிந்திச்சு எவனுக்கு யார் பெருமாள் வந்து அந்த சிவபெருமானோட தாண்டவத்தை சிந்திக்கும் போது அவரோட உடல் வந்து ரொம்ப கனமானால ஆதிசேஷனால தாங்க முடியலை. அந்த ஆதிசேஷன் வந்து திரும்பி இந்த பெருமாள் நடனமாற தரிசிக்கணும்னு சொல்லி எங்க தில்லைவனத்துல வந்து திரும்பி தியானிக்கிறார். அங்க பக்கத்தே யார் திருப்பாதிரி புலியூர்ல வந்து யார் தியானிச்சுட்டு இருக்கிறா? வியாக்கிரபாதர். ரெண்டு பேருக்கு மறுபடியும் அந்த தரிசனம் தான் சிதம்பரத்துல தாண்டவமானார். அதான் வந்து ஃபர்ஸ்ட் விண்ணவர்க்கு கண்ணவனா ஈன்ற நாளோ மடமோடு மாளிகை மல்கும் தில்லை மணித்திகள் அம்பலத்தை மன்னி கூத்தை ஆடவான் புகுவதற்கு. அங்க ஃபர்ஸ்ட் விண்ணவர்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுத்தாய், அதுக்கப்புறம் சிதம்பரத்துல வந்து வியாக்கிரபாதனுக்கு பதஞ்சலிக்கு நன்னமானாயோ, அது நடப்பதற்கு முன்னோ பின்னோ அணியாரூர் கோயிலாய் கொண்ட நாளோ. அப்ப இதுல என்ன சொல்றாருன்னா, திருவாரூர்ல வந்து நித்தியமாகவே ஸ்திரமாகவே சிவபெருமான் சதா சர்வத்திர காலம் இருந்தார். என்றும் உள்ளவன், என்றும் உள்ளவனுக்கு என்ன, இன்னைக்கும் இருக்கான் நாளைக்கும் எப்பொழுதும் இருப்பான், எல்லாத்துக்கும் அழிவு உண்டு. பிரபஞ்சத்துல ஜீவிச்சுட்ட எல்லாத்துக்கும் உண்டு, தேவர்களுக்கும் அழிவுண்டு, பிரம்மனுக்கு அழிவுண்டு, விஷ்ணுக்கு அழிவுண்டு, ருத்ரன் எல்லாத்துக்கும் அழிவு உண்டு. அப்ப ஸ்திரமான பரம்பொருள் ஒன்னான சதாசிவமூர்த்திக்கு மட்டும்தான் அழிவில்லை. அந்த சதாசிவமூர்த்தி ஸ்திரமானவன். ஓம் ஸ்திராய நமகா என்று சொல்லி இன்னியோட வியாக்கியானத்தை முடிப்பேனாக. சதாசிவார்ப்பணம்.